ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க Funfacts. ரொம்ப நாள் கழிச்சு நேற்று தான் ஒரு பெரிய லாங் பொலிட்டிக்கல் ஃபன்னி வீடியோ போட்டேன். நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. ஒரு 90 நாள் கழிச்சு வீடியோ போட்ட ஃபீல் எல்லாருக்குமே ஒரு இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டால் அது மறுபடியும் புஷ் ஆகுமா, மக்கள் நம்ம வீடியோ பார்ப்பாங்களான்னு நினச்சேன். பட் பரவாயில்ல, பிக்கப் ஆகிட்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட வந்திருக்கேன். நிறைய உண்மைகளை மக்களுக்கு தோலுரிச்சு காட்டவும் வந்திருக்கு இந்த Funfacts. So டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா? இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கண்டென்ட்டு, நம்ம tvk கட்சியில் இருப்போம் தான் தற்கொலை தற்கொலைன்னு சொல்லிட்டு இருக்கானே. ஆனால் உண்மையில யார் தற்கொலைன்னு தெரியுமா? அந்த கொடுமையை நீங்களே பாருங்களேன்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், 100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும் ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. என் உடம்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இப்ப சொல்லுங்க tvk மக்களே, நான் tvk மக்கள் கூட கேட்கல, பொதுவான மக்களுக்கும் கேட்கிறேன். நீங்க பார்த்துறீங்கல்ல, அதாவது அவங்க கட்சிக்காரங்களே அவங்கள என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்களா? கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம். அது எப்படிங்க அது வாயில வருது? அது ஒருத்தர் சொல்றாருன்னா மத்தவங்க சுதாரிச்சுக்க வேணாம். இப்ப ஒரு பழமொழி இருக்கு தெரியுங்களா? முன்னே சென்ற ஆடுகள் இடர்பட்டதைக் கன்று பின்னே சென்ற ஆடுகள் திருந்தாது பள்ளத்தை விழுமம். அதாவது ஒரு ஆடு முன்னாடி போய் குழிக்குள்ள விழுந்தா எல்லா ஆடும் பத பத பதன்னு போய் குழிக்குள்ள விழுமா. அந்த மாதிரி கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம்னு அவங்க கட்சிக்காரங்க மாத்தி சொல்றாங்க. திருப்பி சுத்தி இருக்கவங்களும் அதே சொல்றாங்க. இப்ப சொல்லுங்க, யார் தற்கொலைன்னு? நான் tvk மக்களை மட்டும் கேட்கல, பொதுவான மக்களுக்கும் Funfacts சார்பா நான் கேட்கறேன். நீங்க இப்ப எனக்கு ஆன்சர் சொல்லுங்க. சரி, தெரியாம சொல்லிட்டாங்க அப்படின்னு சில பேர் கமெண்ட்ல கதறுவாங்க. அவங்களுக்கு ஒரு வீடியோ வச்சிருக்கேன், அதையும் நீங்க பாருங்க. பார்த்துட்டு அப்ப சொல்லுங்க யாரு தற்குறி, யாரு தார்மீக தற்குறின்னு. இந்த தார்மீக தற்குறிங்கிற பேர் நான் தான் வச்சேன். யாருக்கு வச்சேன்னு உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
நிச்சயம் நிச்சயம் மீண்டும் எடப்பாடி ஆட்சி மலர்ந்தே தீரும். சாதியம் நிச்சயம் மீண்டும் எடப்பாடி ஆட்சி மலர்ந்தே தீரும். ஸ்டாலின் ஆட்சி மலர்ந்தே தீரும். எடப்பாடி
பாத்தீங்களா மக்களே, ஏதோ ஒரு மேடையில சொன்னா பரவாயில்ல, ரெண்டு மூணு மேடையில இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. dmk தான் கட்சி மாடல் நடத்துது, dmk தான் மேடை போட்டு பேசுது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். இங்கே எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ண சொல்றாரு. அங்க நம்ம அண்ணன் சீமான் மறக்காமல் எல்லாரும் உதயசூரியனுக்கு வாக்களிப்பேன் அப்படின்னு டயலாக் விடுறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க எல்லாமே அந்த கட்சியை சுத்தி தான் இருக்காங்களா, இல்லை அந்த கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இவங்க பேருக்கு ஏதாவது ஒரு கட்சி வச்சு நடத்துறாங்களா? ஒன்றும் புரிய மாட்டேங்குது மக்களே. அடுத்து நம்ம பார்க்க போற கண்டென்ட்டுங்கிறத விட இது என்னோட பர்சனல் கேள்வி. சாட்டை துரைமுருகன் தளபதி விஜய் அவர்களை பத்தி மட்டுமே தரைகுறைவா பேசி வீடியோ போட்டுட்டு இருக்காரு தொடக்க. அதனாலதான் வருமானமே யூடியூப்ல வருது போல. நீங்க அவரோட யூடியூப் தம்ப்நெயில பாருங்க, உங்களுக்கே தெரியும். அவரோட வீடியோஸ்லாம் பாருங்க, தளபதி விஜய் அவர்கள் போட்டோ இல்லாம எந்த வீடியோவுமே இருக்காது. ஏன்னா அதுல தான் காசு வருது. இப்போ எக்ஸாம்பிள் எப்படி சொல்றதுன்னா, தளபதி விஜய் அவர்களை பத்தி தப்பாவே இந்த தீவட்டி தரையன் பேசிட்டு இருக்காருன்னா யூடியூப் அல்காரிதம் என்ன பண்ணும்? தளபதி விஜய் அவர்களை பத்தி பேசுறதையே ஒரு அல்காரிதமாக எடுத்துக்கும் யூடியூப் அல்காரிதமா. அதை சில தளபதி விஜய் அவர்களை பிடிக்காத கட்சிக்காரங்க பண்ணல, அவங்களாம் அந்த வீடியோ பார்ப்பாங்க, ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவருக்கு விளம்பரம் நிறைய வரும் வீடியோ பார்க்க பார்க்க. அதனால சாட்டை முருகனுக்கு பணம் வரும் யூடியூப்ல இருந்து. இதுதான் விஷயம். அதனாலதான் தளபதி விஜய் அவர்களே தப்பு தப்பா பேசிட்டு இருக்கா அப்படி இந்த தீவட்டி தலையன். அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப சுவாரஸ்யமான கண்டென்ட். ஒரு கட்சி செயலாளர் என்ன பேசுறாரு நீங்க பாருங்க, அவருக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
எத்தனை வருஷமா கிளை செயலாளராக இருக்கீங்க?
நான் இப்போ கிளை செயலர் வந்து ஒரு 20 வருஷமாக இருக்கிறேன்.
ஓகே, 20 வருஷமா.
20 வருஷம்.
சரி, ஓகே. திமுகவோட 3 கொள்கை என்ன?
மூணு திமுகவோட 3 கொள்கைன்னா என்னத்த நான் சொல்றது?
சமத்துவம், சமூக நீதி,
சமுத்திரம், சமூகநீதி, நம்ம உதயநிதி.
என்ன Funfacts, நீங்க dmk வே பேசுறீங்களே, admk உங்க கணக்கு தெரியலையோ, நீங்க admk இருப்பீங்களான்னு சில பேர் நினைப்பீங்க. வரேன் வரேன், இதோ வந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு கூத்து கேலி இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. அவங்க என்ன பேசுறாங்க மக்கள் கிட்ட நீங்க கேளுங்களே.
நல்லா கைத்தட்டு ஜோரா, நல்லா கைத்தட்டு கைத்தட்டு. இப்பொழுது அவரை உரை நிகழ்த்துவார். எல்லாம் அமைதியா கேட்கணும். விசில் அடிக்கும் போது விசில் அடிக்கணும், கை தட்டும் போது கை தட்டணும்.
என்னடா கேபிள் கனெக்ஷன் மாதிரி கேட்டு வாங்குறான். சரி ஓகே விடு.
இந்த விசில் அடிக்கிறது, கை தட்டுறது இதெல்லாம் கேட்டு வரக்கூடாதுங்க, அதெல்லாம் தானா வரணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்துச்சு, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்துச்சு, அடுத்து இப்ப நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா மக்கள் அவ்வளோ கொண்டாடுறாங்க அவரை. அவர் பேசினாலே கைதட்டு விசில் சத்தம் பறக்குது, அது மற்றவனுக்கு வயிறு எரியுது. அடுத்து நம்ம பார்க்க போற கண்டென்ட் கொஞ்சம் எமோஷனலான கண்டென்ட். ஒரு லேடி ரொம்ப ஆதங்கமா வலியோட பேசியிருக்காங்க. அது நீங்களே பாருங்களேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும் அவங்க முகத்துல இருக்கிற அந்த சோகம், ஏக்கம் எல்லாமே.
நான் மா. சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா. சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும்.
எத்தனை பேர் நீங்க எல்லாம் யாருமே ஜிஹெச்சுக்கு போனது இல்லையா? யார் யார் என்னென்ன பண்றீங்கன்னு எல்லாம் எங்களுக்கும் தெரியும். எதையாவது வெளியில விட்டோம்னா ஒருத்தர் இருக்க முடியாதுங்க. யூனிஃபார்ம் எங்க யூனிஃபார்ம் போட விடாம டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றீங்க நீங்க. பேக்க தூக்கிட்டு போனா ஹாஸ்பிடல் உள்ள போக கூடாது, என்ன இருக்கு? இத்தனை வருஷம் ஹாஸ்பிடல் வேலை பார்த்துமே, கொத்தடிமையா இருந்துமே, அப்ப வெளியில போக சொன்னீங்களா? இப்ப வெளியில போக சொன்னீங்க? வாயை திறந்து எதையாவது கேட்டா உங்களுக்கு பொறுக்காது. வாயை திறந்து கேட்டா நீங்க இப்படிதான் அராஜகம் பண்ணுவீங்க. இருக்கிற போஸ்டிங்க போடுறதுக்கு உனக்கெல்லாம் வக்கு கிடையாது. என்னத்துக்குடா காலேஜ்? என்னத்துக்கு காலேஜ்? என்ன காலேஜ் கட்ட போற? படிச்ச நாங்களே இங்க வந்து வேலை இல்லாம ரோட்ல நின்னுட்டு இருக்கோம். இந்த காலேஜ் கட்ட என்ன புடுங்க போற நீ? என்ன புடுங்க போற? ஏய், என்ன புடுங்க போற நீ? என்ன புடிச்சு படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு என்ன விதின்னு தெரியல, படிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு என்ன நியாயம் தெரியல. காலேஜ் கட்டுறாங்க, காலேஜ்.
இந்த மாதிரி அக்கிரமம், அராஜகம், கொடுமைகள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற இந்த Funfacts channel பிடிக்காத, tvk தளபதியை பிடிக்காத சிலர் நினைப்பாங்க, இந்த Funfacts channel தப்பான நியூஸை போட்டுட்டு இருக்காங்க, தவறான நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. நான் எங்கேயும் தப்பான நியூஸை போடவே இல்லை, எல்லாமே ஆதாரத்தோட தான் போடுறேன். அதனால என்னை யாரும் கேள்வியும் கேட்க முடியாது. ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. உண்மையைத்தான் மக்களுக்கு சொல்றேன். நியூஸ்ல பாக்குறது, நான் சில விஷயங்கள் தேடி எடுத்து போடுறது, உண்மையான ஆதாரத்தை தான் நான் சமர்ப்பிக்கிறேன், உங்களிடம் காட்டுகிறேன். ஆகையால் என்ன இந்த கேவலமா திட்டுறது, கமெண்ட் பண்றது, இந்த ஃபேமிலியை திட்டுறதெல்லாம் தயவு செஞ்சு வேணாம். நானும் எத்தனை கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டேன், இனிமேல டெலீட் பண்றதா இல்லை. என்ன யார் கமெண்ட் பண்ணாலும் அந்த கமெண்ட் அப்படியே தான் இருக்க போகுது. அந்த கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பா பதில் ரிப்ளை இனி பண்ணுவேன். நாம் கட்சி தலைவரான சீமான் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பத்தி தப்பா பேசியிருந்தாரு, ரொம்ப கேவலமா பேசியிருந்தாரு. உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு கேப்டன் இருந்தார்னா எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பாருங்கிறத என்னோட இமேஜினேஷனை நான் எடிட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் சீமான் அவர்கள் பேசினதை பாருங்க, பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ உங்களுக்கு வரும்.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த், காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம்.
நானும் ஒரு காலத்துல சீமான் அண்ணன் பேச்சை கேட்டு வியந்தவன். அவரோட மோட்டிவேஷனல் ஸ்பீச் நிறைய பார்த்துருக்கேன். ஆனா இப்ப ரொம்ப எனக்கே வெக்க கேவலமா இருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவரை பேச எப்படி மனசு வந்துச்சு? இன்னமும் அவர் எத்தனை பேர் கடவுளா இருக்காரு, இன்னமும் அவங்க பசங்க சோறு போட்டுட்டு இருக்காங்க பசியோட வந்தவங்களுக்கு. அவரை பத்தி இப்படி பேசலாமா? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தா எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாரு சீமான் அவர் பேசும்போதுங்கிறத ஒரு சின்ன கற்பனை எடிட் பண்ணியிருக்கேன். எல்லாரும் பாருங்க, பார்த்துட்டு உங்க கருத்துக்களை சொல்லுங்க. உங்களுக்காக கஷ்டப்பட்டு ரிசர்ச் பண்ணி தேடி எங்கெங்கெல்லாம் தேடி பழைய வீடியோலாம் பார்த்து சர்ச் பண்ணி பொலிட்டிக்கல் ஃபன்னி கண்டென்ட்டாக ஒரு காமெடி வாயிலாக உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ Funfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க. முக்கியமாக நீங்கள் வீடியோ ஹைப் பண்ண பண்ண தான் மக்களுக்கு அது போய் சேரும். அதை விட முக்கியமான விஷயம், நான் போடுற வீடியோவை பெரியவங்களுக்கு காட்டுங்க, வீட்டில் டிவியில் போட்டு காட்டுங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு அது எப்படி யூஸ் பண்ணணும் பார்க்கணும் கூட தெரியாது. ஸோ அவங்க பசங்களாகட்டும், பொண்ணுங்களாகட்டும், பேரனாகட்டும், பேத்தியாகட்டும், அண்ணன் தம்பி யாரா இருந்தாலும் உங்க வீட்டில் இந்த மாதிரி நாட்டில் நடந்துட்டு இருக்க அம்மா அப்பா தாத்தா பாட்டின்னு சொல்லுங்க. சொன்னாதான் அவங்களுக்கும் தெரிய வரும். ஏன்னா அவங்கள அந்த காலத்து மனுஷங்க, அவங்களுக்கு டெக்னாலஜி அந்த அளவுக்கு தெரியாது. அதனால நீங்க தான் உங்களுக்கு எடுத்து சொல்லணும், இந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்குது, இந்த மாதிரி தவறெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு திரியிறானுங்க அப்படின்னு நீங்க தான் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
நம்முடைய கேப்டன் அவர்கள் திரைப்படத்துறையில் பணியாற்றுகிற போது பாரபட்சம் இல்லாமல் எங்களை எல்லாம் பேரன்பு கொண்டு நேசித்த ஒரு பெருந்தகை.
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது?
தனிப்பட்ட முறையில் நாங்கள் எல்லாம் அவரோடு மிக நெருங்கி பழகிய பிள்ளைகள்.
அதெல்லாம் கிடையாது.
கேப்டன் கேப்டன் என்று அன்போடு அழைத்து அவரோட பழகியவர்கள் நாங்கள் எல்லாம்.
யாராது அறிவில்ல?
வணக்கம்.
சும்மா இருக்கும். அப்புறம் இவங்களை விட்டு விரட்டுங்கன்றேன் பாத்து.
என்ன மக்களே, பார்த்து சிரிச்சிங்களா? எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம ஃபன் ஃபேக்ட்ஸில் போகிற வீடியோ எல்லாமே. சரி, ஃபினிஷிங் டச்சு ஃபினிஷிங் டச்சுன்னு எப்பவுமே நான் உங்களுக்கு கொடுப்போமே, அதையும் இப்போ கொடுத்துடலாமா?
மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க. மக்களுக்காக பாடுபடுறவர் தான் தலைவர்.
Meanwhile, மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சத்து வச்ச கோமானே. ஹலோ ஹலோ கவானே.
இவன் வந்தானா உருப்படாது. ஸ்டாலின் வந்தா உருப்படாது.
ஆனா அவன் தான் நிறைய நல்லா செஞ்சிருக்காங்க.
அவன் என்னத்த வெங்காயம் செஞ்சுக்கிறான் பாப்பா, என்ன செஞ்சுக்கிறான்? இவன் வந்ததுல இருந்தே நாங்க குட்டிச்சாரா தான் போயிருக்கோம்.
மக்களுக்கு நல்லா நடக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எதுவும் நடக்கல, எதுவுமே இல்லை. எல்லாம் விலைவாசி, எல்லாம் விலை. எது வாங்க போனா நிறைய கொள்ளை கொலை, பெண்ணுங்களை கற்பழிக்கிறது நிறைய வந்த இவன் ஆட்சி வந்தாவே அதான் நடக்கும்.
காவல்துறை நம்மோட கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். மரண தண்டனை வாங்கி கொடுக்க நாங்களும் துணையா இருப்போம். இது யாராலும் ஏத்துக்கிற முடியாது.
அப்படிதான் சொல்றிய காலம் பூரா, அப்படிதான் சொல்றிய காலம் பூரா, அப்படிதான் சொல்றிய காலம் பூரா.
Bye bye Stalin.
Okay மக்களை, இதோட நம்ம கடையை சாத்திக்குவோம். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தாலும் ப்ரோ ரொம்ப லென்த்தாக இருக்குது, கொஞ்சம் குறைங்கன்னு சொல்கிறீங்க. அதனால தான் 10 நிமிஷம் 12 நிமிஷத்துக்குள்ள நான் அந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த Funfacts சேனலை பொறுத்த வரைக்கும் பல பேர் இந்த சேனலை ரன் பண்ணக்கூடாதுங்களை மிரட்டி இருக்காங்க, உருட்டி இருக்கிறாங்க. ஏன் அடியே வாங்கியாச்சு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. அதையும் தாண்டி நாங்கள் இந்த சேனலை ரன் பண்ணுறோம். தளபதி ஜெயிக்கணும், மக்களாகி உங்களுக்கு உண்மை தெரியணும்ன்ட்டு நீங்கள் எங்கள் Funfacts சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கொடுங்க. நீங்கள் செய்யும் நிதி உதவி எங்கள் Funfacts சேனலை மேலும் மேலும் மென்மேலும் உயர்த்தும். நன்றி மக்களை.